திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாளும் ஸ்ரீனிவாசா. ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா,
திருமகள் மலர் நாடும் சீனிவாசா ஏழு மலை வாசா
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
வெங்கடேசா. கோவிந்தா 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 கோவிந்தா. அன்பென்னும் மகள் விளக்கை காட்டி வைத்தேன், அதில் ஆசை நோனியை ஊற்றி வைத்தேன்.
அன்பினும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நீ ஊற்றி வைத்தீர்.
கோவிந்தா கோவிந்தா. அன்பென்னும் மகள் விளக்கை காட்டி வைத்தேன், அதில் ஆசை நோனியை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
மனம் உருகிடவே பாடி வந்தேன் நான்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா. ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. வைகுந்தா நடந்ததை முடித்திடுவா கோவிந்தா.
நினைத்ததை முடித்து வைப்பாய் வைகுந்தா, நடந்ததை முடித்திடுவாய் கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா, நடந்ததை முடித்திடுவார் கோவிந்தா. உரைப்பதை கீதையோ தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைப்பதை கீதையோ தத்துவமே, உணர்ந்தவர் வாழ்வாரி,
உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா கோவிந்தா.
வைகுந்தா நடந்ததை முடித்திடுவார் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நடந்ததை முடித்திடுவாய் கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா, நடந்ததை முடித்திடுவார் கோவிந்தா. உரைப்பதை கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைப்பது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்வார்.
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. திருப்பதிக்கு யாரோ யாரோ கோவிந்தா கோவிந்தா.
அறிவு மூடனே, திருப்பதி ஏழுமலையானுக்கு தான் கோவிந்தம் போடுவாங்க, திருத்தணி முருகனுக்கு அரோகரா சொல்லுவாங்க.
யார் சொன்னது உனக்கு?
ஏய், அதான்டா வழக்கம்.
உனக்கு விஷயம் தெரியாதா?
தெரியாது,
இந்த கொரோனால அவங்க ரெண்டு பேரும் மாத்திக்கிட்டு போட்டுக்கிறாங்க.
அவங்களே மாத்திட்டாங்களா?
பின்ன என்ன பின்ன அவங்க போறதுக்கு பத்து பேர் குத்தாந்து நான் தான். பின்ன என்ன பின்ன ஓ
நீதானா? ஏய், என்னடா இது கோலம்?
என்ன ஐயா, அடே உடம்பு ஃபுல்லா நாம பண்ணு உண்ணி தூக்கி எங்கடா போன்னு கேக்குறேன்.
எங்கடா போற?
ஐயா எனக்கு நீண்ட நாளா ஒரு பெரிய வேண்டுதல் ஏத்துமா.
பெரிய வேண்டுதல்.
ஆமா, அது என்ன வேண்டுதல் தெரியுமா?
என்னடா என்ன வேண்டுதல்?
எனக்கு கடன் கொடுத்தவங்க காலா ஓய் எல்லாம் செத்து புட்டா அந்த திருப்பதி ஏமலர் உண்டியில போய் துட்டு வாரிக்கின்னு வர போறேன்.
ஏண்டா அறிவு கட்ட மூடனே, கடன் கொடுத்தவங்க கிட்ட திரும்ப போய் கண்ணியமா காசை கொடுத்துட்டு, அப்பா இனிமே உனக்கு எனக்கு பாக்கி இல்ல, எனக்கு நம்பி கடன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு வரவன் தான் மனுஷன்.
ஆ ஆ ஆ எந்த சட்டத்துல எழுதி வச்சுக்கிறியா வாகன காலத்தை திருப்பி கொடுக்கணும்னா?
வாங்கினவெல்லாம் செத்து போனோமா?
சரி எஜமா, எவன் சாவறானோ இல்லையோ எஜமா, எவன் தெரியுமா சாவணும்?
ஆ எவன்டா
என்ன நம்பி அஞ்சு லட்சம் ரூபா குத்துக்கிற மாதிரி இந்த கம்பெனி ஓனர் பரணி அந்த உங்க காலா ஓய் சாவண்டா மொத.
பர்னிய
ஓ யாரு?
அவர் யாரு? நம்ம பதினஞ்சு குடும்பத்துக்கு ஒரு தெய்வனா அவரு.
அட போடா போல குத்து பட்டு திருப்பி கேக்குறான் திருட்டு உங்க காலா ஓய் அவன்.
என்னப்பா யாரா இருந்தாலும் கேட்கதான் செய்வாங்க.
ஏன்னா எதுக்கு நான் அவன்கிட்ட பணம் வாங்கினேன்?
எது வாங்கினா எது வாங்கினா
நேத்துக்கு வாங்கினேன், என்கிட்ட இல்லை நான் அவன்கிட்ட வாங்கினேன்.
அதனால
திருப்பி கேட்டா நான் இவன் கொடுப்பேன்.
திருப்பி கொடுத்துதான் ஆகணும்.
அவன் கொடுக்க சொல்ல யோசிக்க கூடாதா?
என்ன யோசிக்கணும்?
அவங்கிட்ட இல்லாததான் நம்ம கடன் வாங்குறானே, திருப்பி கேட்டா அவன் எங்க கூட போறான்னு அவனுக்கு தெரியும் தேவையில்ல.
ஆ நான் கொடுத்தா நாலு லட்சம் வாங்கி இருக்கிறேன்.
ஆ
ஆனா என் கணக்கு புக்கில் திருப்பி கொடுக்கணும்னு எழுதி இருக்குது.
உண்மையில எழுதிக்குதா கணக்கு புக்கு நீ அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்து எழுதிக்கிட்டா நான் தூக்கின்னு வந்துட்டேன்.
நீ என்ன பண்ண?
எனக்கு
நல்ல ஐடியா. நான் அது மாதிரி எனக்கு சொல்லி தரலையா?
என் பேக் பேக் கொட்டா பின்னாடி தான் அங்க தூக்கின்னு போ. ஐயா அவன் செத்துட்டா கூட சத்தியமா என்ன சும்மா விட மாட்டான்.
சொன்னா என்ன பண்ணுவா?
என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணுவாரு?
இருட்டுல பேயா இறங்கி வந்து என் நடு நேரமா போச்சு, என் பேசுகால போச்சு, இப்ப துட்டு குடுறா துட்டு குடுறா துட்டு குடுறான்னு.
இறங்கி வந்து அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு தான் ஐடியா வச்சுக்கின்னு இந்த ஊர் திருவிழாவுக்கு பம்பு அடிக்கிறதுக்கு பம்பு காரிட்டுன்னு வந்திருப்பாங்க.
என்ன ஐடியா? ஆமா, நாலு பேர் கூப்பிட்டு போய்
அவங்க ஒரு நாலு பேர் கூட்டின்னு போய் நாளைக்கு காலைல அடிச்சு நம்ம கம்பெனி ஓனர் பரணியை பேயா இறங்கி வச்சு ஒரு ரெண்டு இடிச்சு அடி வாங்கி போய் ஆல மரமா புளிய மரமா பார்த்து கிணிக்க அடிச்சுட்டு வந்துட்டான்.
பேய இறக்கி வச்சு ஆ வந்துட்டா
நம்ம கம்பெனி ஓனர் பரணியும் கோயிந்தா அவன் குத்த அஞ்சு லட்ச ரூபாய் கோயிந்தா கோய்
கோவிந்தா கோவிந்தா.
சதிகாரம்.
அங்கே சுத்தி நாடகம் வைத்தான். இது மாரி எத்தனை கம்பெனி தாலி அடிச்சுட்டு வந்துக்கிறேன் நானு.
அதனால சத்தியமா உண்மைதான்.
ஐயா
இதோட ஒன்பதாவதா பத்தாவதா
ஒன்பது கம்பெனி அடிச்சுட்டு வந்துக்கிறேன். மாமால ஆடி மாசம் முடிஞ்சு ஆடி ஆடி அடிச்சு போறேன் அந்த கம்பெனியும்.
ஏய் வானாண்டா வானாண்டா.
சரியா வட்டிக்காரா?
சொல்லுண்ணா.
நீ ஒரு ரெண்டாயிரம் கூட
வேணாவே வேணாம், நான் குடிக்கல, என்கிட்ட இல்லண்ணா.
நீ எப்படா சாவுவ?
எதுக்குப்பா?
அம்மா என்கிட்ட கடை ஊத்துலாம் செத்துக்கிட்டு தான் வரான்.
அதனால
ஒரு நாலு நாளைக்கு முன்ன விட்டு ஒரு நானூறு ரூபாய் வாங்கினேன்.
குடுக்கவே வேணாண்ணா.
நீ என்ன கதி ஆவியோ?
நூத்தி எண்பது ரூபாய் ரெண்டு மாசத்துக்கு முன்னே கழிச்சு நானு.
உண்மைதான் உண்மைதான்.
வேணா
நீ ஒரு ஆயிரம் ரூபாய் கூட.
ஏய் ஏண்டா நான் நல்லா இருக்கு உனக்கு பிடிக்கலையா?
ஏய் நீ உன்னோட ஸ்டைல் தானே எனக்கு பிடிச்சிருக்குது. உன்னோட ஸ்டைலே எனக்கு வேற மாதிரி இருக்குதுடா. என்ன? ஆனா உன் பேசி இந்த உண்டி பார்த்தா தானே எனக்கு வயிறு எரியுது.
ஏண்டா?
என் ஜக்காத்திங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் கிடைக்காது.
நான் தான் வர சொல்லி சொல்லிட்டேன்.
இது இது எத்தனை வந்தது என் ஒய்ஃபு வந்த ஒரு மாசமா ரசமா தான் இருக்குது.
ஏய் அமையும் போது அமையும்டா.
ஆமா எஜமா அதெல்லாம் விடு.
சொல்லுடா.
வா
அதை போட்டாரு பாருங்க ஒரு ரூபா
கில்லுன்னு போட்ட மாதிரி
தெய்வமே, அப்ப ஒரு நோட்டு வரல,
சொல்றதா.
கட்சி வரி சின்னதான் பழகுது. நீ நீ என்ன ஐநூறு ரூபாய் தவிர அப்படி தலைக்கா போடா.
எப்பா எங்க ஊர்ல இருந்து தாம்பரம் வர வரையும் டவுன் பஸ்ஸுக்கு தான் இருபது ரூபாய் ஆச்சு. சரி வா, நீ எதுக்கு தான் நின்று கிடக்கணுமே தெரியாம நின்று கிடக்குற வேற.
தலையெழுத்து உங்களை வந்துட்டேனே.
சரிம்மா அதெல்லாம் விடு.
சொல்லுடா.
இந்த வனத்தை எப்படி நம்ம பார்த்துட்டோம்.
ஆமா.
அடுத்த வனம் எப்படி நான் காமி காமிக்கவா?
ஏய், அடுத்தவன முக்கியம் இல்ல, அங்க பார்த்தையா?
ஆ டேய், மறுபடியும் மறுபடியும் வாராண்டா. ஐயா அடுத்த வனத்தை நான் காமிக்கிறேன், பின் தந்து வா.
போ.
அண்ணனும் ஆத்திற்கு சென்றிருக்கின்றார். அவர் வருவதற்குள் அழகாக ஆடி பாடிக்கொண்டே தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும். எப்படி போகணும் தெரியுமா? எப்படி தெரியுமா? ஏ மச்சான் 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 நானே என்ன அழகு சீலை உண்மையில தான்.
ஏ மச்சான் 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 சமச்சானி என்னை அழகு செலவு மேலதான் நேச வச்சேனி. ஏ மச்சான் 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 அசமச்சானி
நான் பூ முடிஞ்சு பொட்டி வச்சு உறவுக்காகத்தான்.
நான் கண் விழிச்சு காத்திருக்கே வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குதி, அந்த ஒரு நொடிக்காக உசுரவாடுது. ஏ மச்சான் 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 ஆச மச்சானி என்னை அழகு செலவு மேலதான் நேச வச்சேனு.
ஏய் அறிவே, ஏண்டா என் கூட தானே வந்த?
எஜமா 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 என்னங்க? ஓ ஆமா, நாங்க என்னங்க என்ன சுத்தி சுத்தி பார்த்து கிடக்குற?
டேய் பாவி, என்னடா இது?
ஓ எஜமா வந்து ஒரு வாரம் ஆச்சு.
ஆமா.
ஹோட்டல்ல சாப்பாடு கீப்பாடு எங்கன்னா இருக்குமா நகர் வாரத்துல? வீட்டுக்கு போய் சாப்பாடு கட்டணும் வந்துட்டோம் நானா.
அட பாவி. சரி சரி, என்ன வச்சிருக்க?
நாங்க ஆ ஐயா சாப்பாடு அடக்க ஒடுக்கமா கட்டி கொடுத்து அனுப்பிச்சுக்கிறா.
சுத்த பத்தமா இருக்கா?
முதல்ல இது என்ன சாப்பாடுன்னு கேளு.
என்னடா சாப்பாடு?
இது சாப்பாடு பேர் என்ன தெரியுமா?
என்ன தெரியுமா?
இது பேர் தான் புளி வெறை. நாங்க
அட கை அடக்கம்டா, கை அடக்கம்.
ஏய் அடக்க உடமா கட்டி கொடுத்து அனுப்பிச்சுக்கிறேன் பொண்டாட்டியா புளி வெறை.
புளியோதரை, புளி சாதம்.
சரி அதெல்லாம் விடு. சுத்த பத்தத்துல எங்க ஊர்ல நாங்க தாங்க சுத்தம்.
அப்படியா?
பின்னா பின்ன அடுக்க உடக்கணும், என் பொண்டாட்டிகளை காத்துக்கணும்.
டேய் அப்படியா?
தன்னுடைய கணவனுக்கு எப்படியாப்பட்ட மரியாதை தரணும் என் பொண்டாட்டிக்கு தான் தெரியும்.
எப்படின்னா
மரியாதை
எப்படியா ஐயா?
எப்படி சொல்லா?
நைட் நாடகத்துக்கு வரணும், காலையில வீட்டுக்கு போறோம்.
ஆமா, ஆ
ஆ
வீட்டு உள்ள போய் என் காலத்து வச்சு என் பொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தாலாம் போறோம்.
ஆஹா
என்ன பண்ணுவாங்க?
அப்படியாப்பட்ட மரியாதை தான்.
என்ன மரியாதை சொல்லா?
அவன் மரியாதை கொடுக்கறது அப்படியே அவன் காலையில கடக்கணும் போலயே இருக்கணும்.
ஆஹா.
அந்த மரியாதை தான் கொஞ்சம் சொல்லா.
அவன் நான் கூப்பிடுவா, என் மூஞ்ச பார்த்த உடனே நான் கூப்பிடுவா, வாடா பொட்டா வட்டியா.
என்ன கூப்பிடுவாங்க? என்ன கூப்பிடுவாங்க?
அடா பொட்ட என்னடா சொல்லுங்கிற வந்தியா?
ஆ நான் தான் போட்டேன்.
உன் பொண்டாட்டி அப்படிதானே கூப்பிடுறாங்க, மரியாதை அதெல்லாம்.
என் பொண்டாட்டி நான் அப்படிதான் கூப்பிடுறான்.
ஆ சத்தியமா கல்யாணமே ஆகல, கல்யாணம் ஆகல.
உன் பொண்டாட்டி போய்ச்சானி அவன். அப்ப எனக்கு ஆச்சா?
ஆமா ஆயிட்டேன்னு சொல்ற, சத்தியமா எனக்கு கல்யாணம் ஆகல.
கதைக்கு கதை கதைக்கு
எல்லா கதையும் தான்.
ஏய்
எனக்கு கல்யாணம் ஆகல, உனக்கும் கல்யாணம் ஆகல, அவ்வளவுதான் விடு.
ஏய் கல்யாணம் பண்ணிக்காத வரைக்கும் நல்ல காலம் போயிச்சுக்கிறீங்க.
உனக்கு உனக்கு அந்த கை இது வந்து இருக்குதா இல்லையா? சரியா? சரி சாப்பிடலாம் வா.
சாப்பிடலாமா?
ஆமாங்க சுத்த பத்தமா இருக்குது, வா வா சாப்பிடலாம் வா வா.
சுத்த பத்தமா இருக்காடா? வர.
உனக்கு கொடுக்காத நான் சாப்பிடணும். ஐயோ டேய் அப்பா, இது நல்லா மூத்திர நாத்தம் அடிக்குதா?
ஆ சுத்த பத்தம் சுத்த பத்தம் கேட்டுக்குங்க.
ஏஜமா இது எங்க ஆயா பாவாடை பழகுதுடா.
என்னடா அப்பாவி. டேய் டேய் டேய்
ஐயோ ஒரே பொண கவுல அடிக்கிறா. மோதி பாரா. ஏய் மலவாரா, நீ நீ பேசு நீ பேசுப்பா. உங்க காட்டுல மழை பெய்யுது இப்போ.
டேய் நடந்து நடந்து ஒரே தாகமா இருக்குடா.
அம்மா சந்தைக்கு போயிட்டு வந்தீங்களா?
வெயில் வேற தாங்க முடியல.
டேய் சரி ஐயா ஐயா மோர்னா கூடிய ஆ
ஆ மோரடா, மோராத சுத்த பத்தமா இருக்குமா?
ஆ ஆ சுத்த பத்தமா தாங்கடா. நான்
டேய் என்ன கல்லு கல்லா இருக்கு, என்ன கல்லு கல்லா இருக்குடா.
ஐயோ எதுமா மோர்ல சால்டு போறது பிள்ளைக்கு என் பொண்டாட்டி கல்லு போட்டுக்கிறா.
டேய் கலக்குடா.
நான் கலை சுத்தம் பத்தமா கலக்கு.
ஆஹ்
இதுல கூட நான் சுத்தம் பத்தம் தான்.
ஐயா
சுத்தம் பார்த்ததுல என் ஊர்ல நல்லா சுத்தம்.
டேய் அடிக்கிற வெயிலுக்கு நடந்து நடந்து தாகமா இருக்கு, சீக்கிரமா கலக்கு.
ஆ ஆ என் என் சுத்து பத்து பத்தி அவன்கிட்ட எப்படியா சுத்து பார்த்தா?
யாருக்கிட்டா
சுத்த பத்தமா கலக்கணா.
சுத்த பத்தமா நான் அழகிற மாதிரிடா. எதுமா அவன் கிட்ட வந்து கிட்ட வந்து ஒரு ஒரு கோஆபரேட் பண்ண.
பண்றேன்டா பண்றேன்டா, சீக்கிரம் தாகமா இருக்கு.
எதுமா சுத்த பத்தமா அழக போறேன் பாத்துக்கிட்டே இரு. தொய் தொய். எதுமா கொஞ்சோண்டு குத்து விடு.
ஆ மரியாதையா எடுத்துன்னு போயிடு, மரியாதையா எடுத்துன்னு போயிடுறா பாவி.
ஏன்னா சுத்த பத்தமா கலைக்கிறேன்னா
தாகம் தொண்டை வறண்டு போச்சு, கொஞ்சம் மோர் கூட தொண்டைக்கு எதமா இருக்கும்னா நீ கலக்குனியே ஒரு கலக்கு.
ஏன் நான் கலக்கிறதுல என்ன தப்பு?
இந்த ஊர்ல யாருன்னா பார்த்துட்டு ஏன்டா நைனா தண்ணி மொண்டாடான்னு சொன்னா அதை பார்த்து இந்த ஊர்ல யாருன்னா கட்டு போறாங்க.
எதுமா வச்சுக்கிறத ஒரு கேன் தான் எல்லாம் வந்து கேட்டா நான் என்ன பண்றது?
நீ கலக்குற மாதிரி யாருன்னா கலக்கி கொடுக்க போறாங்க.
என் மேல என்ன தப்பு? மோர்ல கல் உப்பு இருந்தது, கை விட்டு கலக்கினேன், வாயில வச்சு பார்த்தா உப்பு உரைக்க மாட்டேங்குது.
சரி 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 பின்னாடி என்ன போச்சு கையப்பா?
அதான் கல் உப்பு பின்னாடி நோண்டி போட்டுக்கிறா.
டேய்
ஏன்னா நோண்டி பாரு. ஓ ஏய் இல்ல ஆம்பளைக்கு கோவம் வந்து வரா பாப்பா.
அப்ப யாருண்ணா அவரு?
அவர் ரெண்டாம் கட்டம்.
டேய்
சரிம்மா உனக்கு ஓணுமா ஓனாவா?
எனக்கு சத்தியமா வேணாடா எப்பா. நீ
வேணானா பொண்ணு கெஞ்சி கிடப்பாங்க போலக்குதா.
ஆயா
ஐயோ எம்மா, இது என்னடா மூத்திரனா தடிக்குதா? எப்பா சொம்பு மாத்தி தூக்கிட்டு
டேய்
நான் சம்பளம் எடுத்துட்டு வந்துருக்கிறா.
எங்க ஆயா சுகர் டெஸ்ட் பண்ணி மூத்திரம் மூச்சு வச்சிருக்கிறா பழகுதா, அதை தூக்கிட்டு வந்துட்டுக்கிறேன்.
ஆ சி
இரு வந்து பாரு.
டேய் அறிவு கெட்டவனே.
எம்மா இது வெடிகால பெஞ்சு ஃபர்ஸ்ட் மூத்திரம் பழுகுதுடா, அப்படியே கட்டியாகுதா.
ஏன்டா?
உங்க ஆயா எப்படி?
டேய் அங்க பார்த்தாயா?
ஓ இதுல கூடவா அங்க பார்த்தாயான்னுவ? ஐயா ஏதோ ஒரு பொண்ணை பார்த்தாயா, ஏதோ ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் அழகாக செல்கிறாள்.
அழகான மங்கை.
அவள் பின்னாடிக்கே இப்படி இருக்குதுன்னா
அது இல்லடா, எவ்வளவு அழகா ஆடி பாடி போயிட்டு இருக்கா.
ஆமாங்க.
அருகில் சென்று அவள் அழகான முகத்தை பார்க்க வேண்டும்.
இப்படியா போனா அவளை பிடிக்க முடியாது, இப்படியா போனா பிடிக்க முடியாது.
வேற எப்படி போனோம்? வேற எப்படி போனோம்?
குறுக்கு செல்ல வேண்டும், நறுக்குன்னு பிடிக்க வேண்டும்.
புறப்படு.
போ.
ஒல்ல குருத்தோல காத்துல ஆடுற கண்ணனை தேடுதே. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான். நான் தூங்கி அழலமா பல காலந்தான்.
உனக்காக காத்திருந்தேன் நொடி நேரந்தா, நான் தூங்கி ஆனதையா பழகாலந்தா, மாமா பண்ணிய மய மறந்தேனந்தா.
நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான்.
உணர உத்திரமா
ஒட்டிக்கொண்ட மாமனே நீ எனக்கு காவலே
கிடைச்சாலும் நினைச்சு மஞ்சள குளிச்சு
மந்தத்தில் வாடினே எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது நடிக்காக உசுரவாடுது.
அந்த
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே என்னை அழகு சேலவும் மேலதான் இசை வச்சேனே.
கால நம்ம புகழ் வாழணும், என்னாலும் நல்லா
உன் சிரிப்புல முத்து விரல் சத்தமும் கேட்குதடி, உன் முகத்தை பார்த்தா கண்ணு திருக்குள்ள இருக்குதடி.
கால நம்ம புகழ் வாழணும்.
என்னோட ராசா இங்கு இலையாளணும், அல்லவனு வாசிய போவாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும்.
உன்னை கட்டிக்கிறேன் யானே,
நீ என் புருஷனா எனக்கு அரசரா
நீ இருக்க இடமெல்லாம் எனக்கு அரசனா போல
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நரிக்காக உசுரவாடுது. ஏ ஓர கண்ணாலே என ஓர கட்டுறா, யார காட்டியே என வாட்டி வதைக்கிறா, வானவில்லாட்டும் என்னை எட்டி பார்க்கிறா.
எப்படியும் ஆடி பாடிக்கொண்டு குளக்கரைக்கு வந்துவிட்டோம். தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும் அல்லவா? எப்படியும் தண்ணீர் எடுத்து விட்டோம், வீட்டிற்கு செல்ல வேண்டும் அல்லவா? டாடா பாய், போயிட்டு வரேன்.
நான் அறிவு கட்ட மூணை முடக்கி புடினா கட்டுப்பிடிக்க சொன்னோம்.
என்ன அட போடா போடா, உங்க பொள்ளாச்சி மாதிரி இருக்கிறாவா? குச்சி கிச்சி ஓட்ட யாரு கேப்ப?
ஓ அப்படியா, சரி சரி.
ஐயா நான் பாக்குறது ஹைட்டு வெயிட்டு மாக்கிற என்ன கட்டி பிடிச்சா நீ பால்வாடி படிக்கிற குழந்தை ஓரம் கட்டுக்கிறான்.
டேய் போகட்டும், சீக்கிரமா போயிட்டு அவ என்ன நாடு, அவ என்ன பேரு, சீக்கிரமா கேட்டு சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ சீக்கிரமா கேட்டு சீக்கிரமா சொல்றேன். ஓர மயிறு.
டேய்.